தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய்க் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் திருக்கடைக்காப்பு. அருள்தரு திருநிலை நாயகி சுந்தரகுசாம்பிகை உடனுறை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் வீழியழகர் திருவடிகள் போற்றி போற்றி. நான்காவது பதிகம், ஞானசம்பந்தருடைய முதல் திருமுறை நான்காவது பதிகம். மைமரு பூங்குழல் கற்றை தோற்ற வாள்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே! எம் இறையே! இமையாத முக்கண் ஈச என் நேச இது என் கொல சொல்லாய் மொய்மொழி நாள் மறையோர் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. கழல் மல்கு பந்தோடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே! எழில் மலரோன் சிரம் ஏந்தி உண்டு ஓர் இன்புறு செல்வம் இது என் கொல் சொல்லாய் மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்ணிழி கோயில் விரும்பியதே. கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க பொன்னியல் மாடம் நெருங்கும் செல்வ புகலி நிலாவிய புண்ணியனே! இன்னிசையாழ் மொழியால் ஒரு பாகத்து எம் இறையே! இது என் கொல் சொல்லாய் மின்னியல் நுண்ணிடையார் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. நாகபணம் திகழ் அல்குல் மல்கும் நன்னுதல் மான்விழி மங்கையொடும் பூகவளம் பொழில் சூழ்ந்த அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே! ஏக பெரும் தகையாய பெம்மான் எம் இறையே! இது என் கொல் சொல்லாய் மேகம் உறிஞ்செழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே.
சந்தலறு ஏறு தடம் கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியினால் மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே! எம் தமை ஆள் உடை ஈச எம்மான் எம் இறையே! இது என் கொல் சொல்லாய் வெந்த வெந்நீரு அணிவார் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே? சங்கொலி பிசுரா மகரம் தாங்கி நிறந்து தரங்கமில் மேல் பொங்கொலி நீர் சுமந்தோங்கு செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே! எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம் இறையே! இது என் கொல் சொல்லாய் வெம் கதிர் தோய் பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே? காமன் எரி பிழம்பாக நோக்கி காம்பன தோழியொடும் கலந்து பூமரு நான் முகன் போல்வர் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே! ஏமவன தெரி ஆட்டுகந்த எம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் வீமரு தன் பொழில் சூழ்மிழலை விண்ணெழி கோயில் விரும்பியதே? இலங்கையர் வேந்தெழில் வாய்ந்த தின்தோள் இற்றலர விரல் ஒற்றி ஐந்து புலம் கலை கற்றவர் போற்ற அந்தன் புகழி நிலாவிய புண்ணியனே! இளங்கெறி ஏந்தி நின்றெள்ளி ஆடும் எம் இறையே! இது என் கொல் சொல்லாய் விலங்கல் உன் மாளிகை சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே? செறிமுளரித்த விசேரி அரும் செற்றதில் வீற்றிருந்தானும் மற்றை பொறி அரவத்தனையானும் காணா புகலி நிலாவிய புண்ணியனே! எரிமழுவோடிலமான் கை இன்றி இருந்த பிரான் இது என் கொல் சொல்லாய் வெறி கமழ் பூம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே? பத்தர்கணம் பணிந்தேத்த வாய்த்த பான்மை அது அன்றியும் பல் சமனும் புத்தரும் நின்றலர் தூற்ற அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே! எத்தவ தோற்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் வித்தகர் வாழ்பொழில் சூழ்மிழலை பின்னிழி கோயில் விரும்பியதே?
விண்ணிழி கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என் கொள் இதென்று சொல்லி புண்ணியனை புகழி நிலவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி நன்னிய கீர்த்தி நலம் கொள் கேள்வி நாள் மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரோடுவின் பரிபாலகரே. நாள்மறை ஞான சம்பந்தன் சொன்ன பணியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரொடுவின் பரிபாலகரே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.